நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு 8:5-13 முடிய. இயேசு கப்பர்நாகுமுக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கிறான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார். நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், என் அதிகாரத்துக்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து தம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இஸ்ரேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர். அரசுக்கு உரியவர்களோ புறம்பாக உள்ள இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார். பின்னர் இயேசு நூற்றுவர் தலைவரை நோக்கி, நீர் போகலாம், நீர் நம்பிய வண்ணமே உமக்கு நிகழும் என்றார். அந்நேரமே பையன் குணமடைந்தான். சிந்தனை. இயேசு தம் பணி வாழ்வின் போது பல புதுமைகள் புரிந்தார். அப்புதுமைகள் எல்லாம் மக்களுக்கு நன்மை கொணர்ந்தன. நோயுற்றோர் நலமடைந்தனர், பசியுற்றோர் பசியார பெற்றனர், பார்வை இழந்தோர் பார்வை பெற்றனர், முடமானோர் நடக்கும் திறன் பெற்றனர், பேச்சிழந்தோர் பேசும் ஆற்றல் பெற்றனர். இவ்வாறு இயேசு மக்களுக்கு நலம் கொணர்ந்த போதெல்லாம் அவர்களிடமிருந்து தகுந்த பதில் மொழி எதிர்பார்த்தார். அப்பதில் மொழிதான் நம்பிக்கை என்னும் நற்பண்பாகும்.
நம்பிக்கை என்பது கடவுளிடத்தில் நம்மையே முழுமையாக கையளிப்பதை குறிக்கும். நம்பிக்கை என்றால் நமது சொந்த சக்தியை நம்பி இராமல் கடவுளின் வல்லமையை நம்பியிருப்பதை குறிக்கும். ஒரு நாள் இயேசு கப்பர்நாகுமுக்கு ஊருக்கு சென்றபோது நூற்றுவர் தலைவர் என்னும் பதவி வகித்த ஒரு அலுவலரை சந்திக்கிறார். இந்த அலுவலர் ரோமை பேரரசின் ஆட்சியோடு ஒத்துழைக்கின்றார். அவருடைய தலைமையின் கீழ் 100 போர் வீரர்கள் இருந்தனர். அவர் இஸ்ரேல் இனத்தவர் அல்ல, மாறாக யூத மக்களை ஒடுக்கிய அந்நிய அரசை சார்ந்தவர். ஆனால் அவருடைய உள்ளத்தில் கடவுள் நம்பிக்கை இருந்தது. எனவே இயேசுவை அணுகிச் சென்று தம் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனைப்படுவதாக கூறி இயேசு அச்சிறுவனை குணமாக்க வேண்டும் என மன்றாடுகிறார். நூற்றுவர் தலைவர் தம் சொந்த நலனுக்காக இயேசுவை தேடி வரவில்லை. மாறாக தம் வீட்டு பணியாள் மட்டில் இயேசு இரக்கம் காட்ட வேண்டும் என மன்றாடுகிறார். இந்த மன்றாட்டு இயேசுவின் காதுகளில் விழுந்ததும் இயேசு வியப்படைந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு இயேசுவை அணுகிச் சென்ற மனிதர் யூதர் அல்ல, மாறாக யூதரை ஒடுக்கிய அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர். ஆனால் அந்த அதிகாரி இயேசுவிடம் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். அவரிடம் துலங்கிய நம்பிக்கை இயேசுவின் இனத்தாராகிய யூத மக்கள் சிலரிடம் காணப்பட்ட நம்பிக்கை விட அதிக வலுவுள்ளதாயிருந்தது. எனவே இயேசு நூற்றுவர் தலைவரை போற்றி உரைக்கிறார். இஸ்ரேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கடவுளிடத்திலும் இயேசுவிடத்திலும் நம்பிக்கை கொள்கின்ற மனிதர் நமது சாதாரண கணிப்புக்கு உட்பட்டுதான் அவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என நாம் முடிவு செய்ய இயலாது. கடவுளின் அருள் எந்த மனிதரின் உள்ளத்தையும் தொட முடியும். அவருடைய இதயத்தில் நம்பிக்கையை உருவாக்க முடியும். கடவுளின் பார்வை நம் பார்வை விட விரிவானது. நம் நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும் என நாம் கடவுளை நோக்கி இடையறாது நாம் மன்றாடுவோம். அவ்வாறு நாம் மன்றாடுகின்ற போது நம் ஆண்டவரின் வார்த்தைக்கிணங்க நாம் செயல்படும் போதும் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.